என் அன்பு குழந்தையே, உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். இன்னும் சில நாட்களில் அதில் நீ பயணம் செய்யப் போகிறாய். உன்னை கண்கலங்க விடமாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். உன்னை எந்த உறவு நீ அவமானம் என்று வேண்டாம் என்று கூறியதோ அந்த உறவுகள் முன் நீ நன்றாக வாழப்போகிறாய். அவர்கள் வியக்கும் வண்ணம் நீ உயரப் போகிறாய். அவர்களே வந்து உன்னை சேர்வார்கள், நம்பிக்கையுடன் இரு. உன்னுடன் உன் அப்பா சேர்மன் நான் இருக்கிறேன். நான் உன்னை காக்க வைக்கிறேன் என்று நினைக்காதே. காத்திருப்பதன் பலனை அறியும்போது நீயே கண் கலங்குவாய். அதற்கான காலத்தை அடைய நீ நெருங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். உன் வேண்டுதல் எல்லாமே பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். உன் ஆறுதலை அடுத்தவர்களிடம் நீ தேடாதே. என் அன்பு குழந்தையே, உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான் வலிக்கும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதை தான் என்பதை நீ உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் உன் மன தைரியத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும். உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன் என்றும். உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் சேர்மன் அப்பா நான் இருக்கும் வரை உன்னை இருள் சூழாது. தைரியமாக இரு. சங்கடங்களை நினைத்து உன் சந்தோஷத்தை தொலைக்காதே. அனுதினமும் வணங்கும் கடவுள் நான் இருக்கிறேன். அனைத்திலும் இருந்து நான் உன்னை காப்பேன். இனிமேல் தான் உன் வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சியை நீ பார்க்கப் போகிறாய். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கும். இனி உன் வாழ்வில் உன் அனைத்து பிரச்சனைகளும் மாறும். உன் பிரச்சினைகளுக்கும் சிறந்த ஆயுதம் பொறுமை. உன் பொறுமை அனைத்திற்கும் பதில் தரும். காலதாமதம் ஆகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது. உண்மையான அன்பு எங்கு இருக்கிறதோ அங்கு நான் இருப்பேன். இறைவனை நினைவில் நீ வைத்தால் அவரும் உன்னை நினைவில் வைப்பார். உனக்கு துன்பம் வரும் சமயத்தில் பலரும் உனக்கு தீங்கு தர நினைத்தாலும் அவர் விதித்து வைத்ததை தவிர வேறு எந்த தீங்கும் உன்னை நெருங்காது. எனவே எதற்காகவும் நீ பயப்படாதே. தர்மத்தின் பாதையில் நீ செல். உன் வாழ்க்கை சுமையாக இல்லாமல் இருக்க நீ சிலரை மறந்து விடு. சிலரை மன்னித்துவிடு. சிலரை கடந்து விடு. யாரையும் தூக்கி சுமக்காதே. என்றும் சோகமே வாழ்க்கையாகாது. அது போல் என்றும் சுகமாகவே வாழ்ந்து விடவும் முடியாது. உன்னை யார் வெறுத்தாலும் உன்னை விட்டு யார் விலகி சென்றாலும் உன்னுடன் உன் சேர்மன் அப்பா நான் துணையாக இருப்பேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் முன்பு உன்னை வாழ்க்கையில் உயர்த்துவேன். நீ எதற்கும் கலங்காதே. வெற்றி என்பது உன்னை தேடி வரப்போகிறது. நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும் போது அது உன்னை தேடி வரும். என் பிள்ளையான உனக்கு என்றும் வெற்றியே. உன் வாழ்க்கை துணை உனக்காக உனக்காகவே படைக்கப்பட்டவர். கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்போதைய சூழ்நிலை வைத்து நீ எந்த முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. எல்லாத்தையும் நான் மாற்றுவேன். உன் உண்மையான அன்பை புரிந்து நீ தான் எல்லாமே என்ற நிலைக்கு கொண்டு வருவேன்.
நீ நம்பிக்கை கொள், இது அப்பாவின் வாக்கு. உனக்கு எதிராக திட்டம் தீட்டுகிறார்கள் என்று நினைக்காதே. அனைத்தையும் உடைத்தெறிய நான் உதவியாக இருப்பேன். என் உதவி என்றும் உனக்கு கிடைக்கும். நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் என் பூஜையை செய்து கொண்டிரு. அனைத்தும் உனக்கு நல்லதாய் அமையும். உனது அன்பில் நான் உருகி போய் உள்ளேன். நான் விரைவில் உன்னை பார்க்க வருகிறேன். நீ கேட்டவை தரப்போகிறேன். நீ எனக்கு எப்போதுமே முக்கியம். என் கண்கள் உன் மீது தான் எப்போதும் இருக்கும். நீ கேட்டதை விட அதிகமாக கொடுக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த பண வரவு விரைவில் உன்னை வந்து சேரும். உன் நம்பிக்கையும் பொறுமையும் ஒரு போதும் வீணாக போகாது. என் மகளே மகனே, இவ்வளவு வேதனையில் உள்ளாய். உன் மனதில் இருப்பதை நான் அறிய மாட்டேன் என்று நினைத்தாயா? அனைத்தும் நான் அறிவேன். அனைத்தும் நன்மைக்காகவே நடக்கிறது. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன். யார் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்க நினைத்தாலும் அதை நான் நினைத்தால் மட்டும் தான் உருவாக்க முடியும் என்பதை உன் நினைவில் கொள். உன் வாழ்க்கை என்றும் அழகானது. அதை நான் உனக்கு கொடுப்பது இவ்வுலகில் நன்றாக வாழ்வதற்கு. வாழ்க்கையே போராட்டம் என வாழும் உனக்கு மிகப் பெரிய மாற்றத்தை நான் உருவாக்கி தருவேன். நீ நினைக்கும் போதெல்லாம் உனக்கு துணையாக உன் அருகில் வருவேன். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த துரோகமும் துன்பமும் நிறைந்த முட்பாதையில் நடக்க நேரிடகையில் முட்கள் நிறைந்த பாதையில் இருந்து ரோஜாக்கள் நிறைந்த பாதையை அடையும் வரை உனக்கு உறுதுணையாக ஆதரவாகவும் இருப்பேன். என் இதமான அன்பு கரங்கள் உன்னை சுமந்து கொண்டிருக்கும். நீ யாரையும் குறை பேசாதே. அடுத்தவர் பேசும் விமர்சனங்களை கடந்து முன்னேறி செல். கலங்காதே, எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. என் பிள்ளையே, உன் கஷ்டத்தில் இருந்து விடிவு காலத்தை நான் இப்போது தரப்போகிறேன். உனக்கென்று நிச்சயம் நல்ல செய்தி விரைவில் வரப்போகின்றது. நீ எதற்குமே கலங்காதே. உன் பிரச்சனைகள் சரி செய்து உன்னை மகிழ்வுடன் வாழ வைப்பேன். என்னையே நம்பும் உன்னை நிச்சயமாக கைவிடமாட்டேன். சேர்மா இருக்க பயமேன் உனக்கு.